இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடந்த சம்பவம். kanimozhiக்கு annamalai கொடுத்த ஷாக். வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுகவினர் புதிய கல்விக் கொள்கையில் தடுக்கும் முறை முயற்சியில் ஈடுபட்டிருக்க, பாஜக தலைவர் annamalaiயோ புதிய கல்விக் கொள்கை குறித்து மக்களை தெளிவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இதற்காக நேற்று முதல் பாஜக மக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கம் நடத்துவதை தொடங்கியுள்ளது. ஆனால் இது நடந்தால் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படும். பெருவாரியான மக்கள் மொழி கல்விக்கு ஆதரவு தெரிவித்து விடுவார்கள் என்பதனால் இதற்கான முயற்சியில் இறங்கிய பாஜகவின் தமிழிசை சவுந்தரராஜனை காவல்துறை தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். இதையடுத்து annamalai வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளின் எதிர்காலத்தை பற்றி திமுக கவலைப்படவில்லை, தங்களது எதிர்காலத்தை பற்றி மட்டுமே கவலைப்படுகிறார்கள். அதனால்தான் புதிய கல்விக் கொள்கை மக்களிடத்தில் சேர்வதை தடுக்கிறார்கள். ஆனால் நேற்று பாஜக நடத்திய கையெழுத்து இயக்கத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு லட்சம் பேர் கையெழுத்து போட்டுள்ளார்கள். இது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதோடு மக்களை வீதியில் சந்திப்பது ஜனநாயக உரிமையாகும். இதற்கு திமுக தடை போடுவது அவர்களின் அச்சத்தையே காட்டுகிறது. அதோடு தமிழிசை சவுந்தரராஜனை கைது செய்து மூன்று மணி நேரம் அவரிடம் காவல்துறை நேற்று நடந்து கொண்ட விதம் கண்டிக்கத்தக்கது. அதையடுத்து அவரை கைது செய்தது தவறு என்பதை உணர்ந்து அவர்களை விடுவித்துள்ளார்கள். இது திமுகவின் பயத்தை காட்டுகிறது. அதோடு திமுகவினர் அனைவருமே சிபிஎஸ்இ பள்ளி நடத்துகிறார்கள். திருமாவளவன் கூட ஒரு பள்ளி நடத்திவிட்டு அதை நான் நடத்தவில்லை, இன்னொரு நபர் நடத்துவதாக பொய் சொல்கிறார். இப்படி ஒட்டுமொத்த திமுகவினரும் பொய் பேசி தமிழ்நாட்டு மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகிறார்கள். இது போன்ற போலி அரசியல்வாதிகளை மக்கள் மத்தியில் தோல் உரிக்கவே இந்த கையெழுத்து இயக்கத்தை பாஜக நடத்துகிறது. அதோடு திமுக எம்பி kanimozhiக்கு செலக்டிவ் அம்னீஷியா என்ற நோய் உள்ளது. காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் திமுக இடம் பெற்றிருந்த போது சமஸ்கிருத வளர்ச்சிக்கு அறுநூத்தி எழுபத்தி ஆறு கோடி கொடுத்தார்கள். ஆனால் அப்போது தமிழ் வளர்ச்சிக்கு எழுபத்தைந்து கோடி ரூபாய் மட்டுமே நிதி ஒதுக்கப்பட்டது. குறிப்பாக அப்போது மத்திய அமைச்சராக இருந்த ப சிதம்பரம் ஹிந்தி மொழிக்கு பார்லிமெண்டில் நூத்தி இருபது பரிந்துரைகளை முன்வைத்தார். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு ஹிந்தியை தான் எதிர்ப்பது போன்று பிரச்சாரம் செய்கிறார். இது போன்ற நபர்களை தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள். இப்படி ஆளும் கட்சியாக இருந்தபோது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியானதும் இன்னொரு நிலைப்பாடு என ஒரு பொய்யான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மொழி திணிக்கப்படுவதாக கொந்தளிக்கும் kanimozhi தமிழ் வளர்ச்சிக்கு திமுக என்ன செய்துள்ளது என்பதை வெளிப்படையாக சொல்ல முடியுமா? ஹிந்தியை எதிர்ப்பதாக சொல்லுபவர்கள் தமிழ் வளர்ச்சிக்காக என்ன செய்துள்ளார்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ள annamalai, இவர்கள் என்னதான் எங்களை தடுத்து நிறுத்தினாலும் தமிழக மக்களை சந்தித்து மும்மொழி கல்வி குறித்து தெளிவுபடுத்தி கையெழுத்து இயக்கம் நடத்துவதை நாங்கள் தொடருவோம். எந்த ஒரு அரசியல் கட்சியும் மக்களை சந்திக்க கூடாது என்று சொல்வதற்கு இவர்களுக்கு உரிமை கிடையாது என்று திமுக அரசின் செயல்பாட்டை கண்டித்துள்ளார் annamalai. அடுத்த செய்தி. ஆட்டத்தை ஆரம்பித்த amithsha, மீண்டும் senthil balajijயிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ரெய்டு தர்பார். அடுத்தடுத்து கட்டம் கட்டப்படும் திமுக அமைச்சர்களின் அதிர்ச்சி பட்டியல். ஸ்டாலின் udhayanithiக்கும் ஆப்பா.
தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒட்டுமொத்த திமுக புலிகளும் ஏகப்பட்ட ஊழல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினே தனது கட்டுப்பாட்டில் சில அமைச்சர்களை வைத்துக் கொண்டு முக்கிய துறைகளில் மிகப்பெரிய ஊழல் செய்து கொண்டிருக்கிறார். என்றாலும் தங்களுடைய ஊழல் வெளிச்சத்துக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக மத்திய அரசுக்கு எதிரான அரசியலில் அவர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுகவில் அதிரடி மாற்றங்களை செய்ய போகிறார் மு க ஸ்டாலின். அந்த வகையில் கருணாநிதி காலத்திலிருந்து திமுகவில் செயல்பட்டு வரும் எட்டு சீனியர் புலிகளை ஓரங்கட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளார். அந்த பட்டியலில் Duraimurugan, T R Baalu, Ponmudi, K A Nehru உள்பட எட்டு திமுகவின் பெரும் புலிகள் இடம்பெற்றுள்ளதாக அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இவர்கள் பகுதிகளில் துடிப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் திமுக இளைஞரணியை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கவும் udhayanithistalin பட்டியலை தயார் செய்துவிட்டார். இதன் காரணமாகவே திமுகவில் கடும் பதட்டம் நிலவிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக யார் யார் மீதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறதோ அவர்களைத்தான் முதல் கட்டமாக ஓரம் கட்டுகிறார்கள் மு க ஸ்டாலின். ஆனால் இந்த விஷயத்தில் தற்போது மத்திய உள்துறை அமைச்சர் amithsha விழித்துக் கொண்டுள்ளார். திமுக ஆட்சியில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்து வருகிறது என்ற தகவலை மத்திய உளவுத்துறை தகவல் கொடுத்த அந்த பட்டியல் அடிப்படையில் தற்போது இந்த ஆட்சி காலகட்டத்தில் நடந்த ஊழல்களை கையில் எடுத்திருக்கிறார் amithsha. எப்படி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியில் புதிய மதுபான கொள்கையில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளதோ அதே போன்று தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியிலும் மதுபானம் மட்டுமின்றி அனைத்து அமைச்சர்களின் இலாக்காக்களிலும் ஏகப்பட்ட ஊழல் நடந்திருப்பதாக உளவுத்துறை ரிப்போர்ட் அளித்துள்ளதா. அந்த அடிப்படையில் தற்போது ஒவ்வொரு அமைச்சராக கட்டம் கட்ட தயாராகிவிட்டார் amithsha. அதன் காரணமாகவே டெல்லியை போன்று தமிழ்நாட்டிலும் மதுபானங்களை சப்ளை செய்யும் நிறுவனங்கள் மட்டுமின்றி மதுபான இலாக்காவை நடத்தி வரும் senthil balajij அமைச்சரவையிலும் ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கும் தகவலை டெல்லிக்கு தெரியப்படுத்திவிட்டார்கள். அதன் காரணமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான senthil balajij சம்பந்தப்பட்ட சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் தற்போது அமலாக்கத்துறை அதிரடி ரெய்டில் ஈடுபட்டுள்ளார்கள். சென்னை மட்டுமின்றி விழுப்புரம், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளிலும் டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபான சப்ளை செய்யும் தனியார் ஆலை தொடர்பான இடங்களிலும் அதிரடி சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் மற்றும் டாஸ்மாக் மேலாளர் இயக்குநர் அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி இருப்பதுதான் மு க ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் உச்சகட்ட அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது. மொழி பிரச்சனையை கையில் எடுத்து மத்திய அரசின் கவனத்தை திசை திருப்பலாம் என்று மு க ஸ்டாலின் அரசியல் செய்தால் தற்போது அதையெல்லாம் கடந்து டாஸ்மாக் மதுபான கொள்முதல் ஆலைகளுக்குள்ளும் அமலாக்கத்துறையை களம் இறக்கிவிட்டார்கள். இதனால் திமுக அரசு மட்டுமின்றி டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபானங்களை சப்ளை செய்யும் தனியார் மது ஆலை நிறுவனங்களும் வசமாக சிக்கியுள்ளார்கள். அது மட்டுமின்றி senthil balajij சிறையில் இருந்தபோது கூட அவர் போட்டு வைத்திருந்த அதே ரூட்டில்தான் மின்சாரம் மற்றும் டாஸ்மாக் துறைகள் செயல்பட்டு கொண்டிருந்தன. அதனால் இந்த டாஸ்மாக் துறையில் ஊழல் என்பது ஆரம்பத்திலிருந்தே நடைபெற்று வருகிறது.
ஏற்கனவே மணல் குவாரி விவகாரத்தில் பல லட்சம் கோடி விற்பனை செய்யப்பட்டதை மறைத்து அரசுக்கு தவறான கணக்கை காட்டியுள்ளார்கள். அதனால் மத்திய அரசுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தற்போது மணல் குவாரி மட்டுமின்றி இந்த மதுபான விவகாரத்தையும் மத்திய அரசு கையில் எடுத்துவிட்டது என்று இரண்டு துறைகளிலும் திமுக ஆட்சியில் மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இப்போது அமலாக்கத்துறை மத்திய அரசுக்கு தெரியப்படுத்திவிட்டது. அதனால் முதல் கட்டமாக துரைமுருகன் சம்பந்தப்பட்ட மணல் குவாரி முறைகேடு மற்றும் senthil balajij சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் முறைகேடு இரண்டையும் அம்பலத்துக்கு கொண்டு வருமாறு மத்திய அமைச்சர் amithsha அமலாக்கத்துறைக்கு அதிரடி உத்தரவு போட்டுள்ளார். அதன் அடிப்படையில் தான் தற்போது அமலாக்கத்துறை அதிரடியான சோதனையில் ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக டாஸ்மாக் கொள்முதலில் மூன்றில் ஒரு பங்கு கணக்கில் காட்டப்படவில்லையா. இதன் காரணமாகவே மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டியில் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் மணல் குவாரியை விட டாஸ்மாக் துறையில் மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்திருப்பதும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் தான் மணல் குவாரி, டாஸ்மாக் இரண்டு துறைகளிலும் தற்போது அமலாக்கத்துறை அதிரடியாக களமிறங்கியுள்ளது. மேலும் மணல் குவாரி, மதுபானம் மட்டுமின்றி செம்மண் சுரங்க முறைகேடும் நடந்து வருகிறது. அதையடுத்து இன்னொரு அமைச்சர் நிலக்கரி ஊழலில் சம்பந்தப்பட்டதில் ஆறாயிரம் கோடி ஊழல் நடந்துள்ளது என்று சமீபத்தில் திமுகவினரின் பெயரை வெளிப்படையாக சொல்லாமல் ஒரு பட்டியலை வெளியிட்டார் amithsha. அந்த வகையில் திமுகவின் பல முக்கிய அமைச்சர்கள் அடுத்தடுத்து கட்டம் கட்டப்பட போகிறார்கள் என்பதை கோவை வந்திருந்த போதே தெரிவித்துவிட்டார் amithsha. அதனால் இன்னும் ஓராண்டுகளில் பெருவாரியான அமைச்சர்கள் சிறையில் கம்பி எண்ணுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த பட்டியலில் மு க ஸ்டாலினும் உதயநிதியும் கூட இருக்கிறார்களா என்பது அடுத்தடுத்து நடத்தப்படும் விசாரணையில் தெரியவரும்.
நண்பர்களே, மும்மொழி கல்விக் கொள்கை கையெழுத்து இயக்கம் சார்பில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு லட்சம் பேர் கையெழுத்திட்டிருப்பது மற்றும் மத்திய உள்துறை கொடுத்த தகவலின் பேரில் ஏற்கனவே மணல் குவாரி முறைகேட்டை சோதனை நடத்திய அமலாக்கத்துறை தற்போது senthil balajiயின் டாஸ்மாக் துறைகள் அதிரடியாக இறங்கியிருப்பதோடு அவருக்கு நெருக்கமான பலரும் கட்டம் கட்டப்பட்டிருப்பது மற்றும் மணல் குவாரி முறைகேட்டை போலவே டாஸ்மாகிற்கு மதுபான கொள்முதலில் மூன்றில் ஒரு பங்கை கணக்கில் காட்டாமல் மத்திய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு செய்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.